தேவாரம். திருக்கோளிலி திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நீல நினைந்தடியேன் உமை நித்தலும் கை தொழுவேன் வாலன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆலிலையம் பெருமான் அவை அட்டி தரப்பணியே. வண்டமரும் குழலாள் உமை நங்கையோர் பங்குடையாய் விண்டவர் தம் புறமூன்று எரி செய்த எம் வேதியனே. தென்திரை நீர் வயல் சூழ் திருக்கோளிலி எம் பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டி தரப்பணியே. பாதியோர் பெண்ணை வைத்தாய் படரும் சடை கங்கை வைத்தாய் மாதர் நல்லார் வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. கோதில் பொழில் புடைசூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆதியே அற்புதனே அவை அட்டி தரப்பணியே. சொல்லுவதென்னுனை நான் தொண்டை வாயுமை நங்கையை நீ புல்கி இடத்தில் வைத்தாய்க்கு ஒரு பூசல் செய்தாருளரோ. கொல்லை வலம் புறவே குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் அல்லல் களைந்தடியேற்கு அவை அட்டி தரப்பணியே. முல்லை முறுவல் உமை ஒரு பங்குடை முக்கணனே பல்லையர் வெண்டலையீர் பலி கொண்டுழல் பாசுபதா. கொல்லை வலம் புறவே திருக்கோளிலி எம் பெருமான் அல்லல் களைந்தடியேற்கு அவை அட்டி தரப்பணியே.
குரவ மருங்குழலாள் உமை நங்கையோர் பங்குடையாய் பறவை பசி வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. குரவம் அமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் அரவம் அசைத்தவனே அவை அட்டி தரப்பணியே. எம் பெருமானுனையே நினைந்தேத்துவன் எப்பொழுதும் வம்பமரும் குழலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே. சிம்போனின் மாளிகை சூழ் திருக்கோளிலி எம் பெருமான் அன்பது வாயடியேற்கு அவை அட்டி தரப்பணியே. அரக்கன் முடி கரங்கள் அடர்ந்திட்ட எம் ஆதிபிரான் பறக்கும் அரவல் அல்கூலால் பறவை அவள் வாடுகின்றாள். புறக்கிணங்கள் குதிகொள் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் இரக்கமதாயடியேற்கு அவை அட்டி தரப்பணியே. பண்டைய மால் பிரம்மன் பரந்தும் இடந்தும் அயர்ந்தும் கண்டிலராயவர்கள் கழல் காண்பரிதாய பிரான். கண்டிலராயவர்கள் கழல் காண்பரிதாய பிரான். தென்திரை நீர் வயல் சூழ் திருக்கோளிலி எம் பெருமான் அந்தமதாயவனே அவை அட்டி தரப்பணியே. கொல்லை வலம் புறவே திருக்கோளிலி மேயவனை நல்லவர் தாம் பரவும் திருநாவல ஓரணவன். நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார் அல்லல் கலைந்துலகின் அண்டர் வானுலகாள்பவரே. அல்லல் கலைந்துலகின் அண்டர் வானுலகாள்பவரே.
திருச்சிற்றம்பலம். முப்பது. திருக்கருப்பறியலூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சிம்மாந்து செம்பொழித்து சிந்தனையில் வைத்துகந்து திரம்பாவண்ணம் கைமாவின் உரிவை போர்த்து உமை பெருவ கண்டானை கருப்பறியலூர். கொய்மாவின் மலர் சோலை கோயில் பாட மயிலாடும் கொகுடி கோயில் எம்மானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எம்மானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. நீற்றாரும் மேனியராய் நினைவார்த்தம் உள்ளத்தே நிறைந்து தோன்றும் காற்றானை தீயானை கதிரானை மதியானை கருப்பறியலூர். கூற்றானை கூற்றுதைத்து கோல்வலையால் அவளோடும் கொகுடி கோயில் ஏற்றானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. ஏற்றானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. முட்டாமே நாள்தோறும் நீர் மூழ்கி பூ பறித்து மூன்று போதும் கட்டார்ந்த இண்டை கொண்டடி சேர்த்தும் அந்த நர்த்தங் கருப்பறியலூர். கொண்டாடும் பாட்டாகி நின்றானை குழகனை கொகுடி கோயில் எட்டான மூர்த்தியை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எட்டான மூர்த்தியை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. விருந்தாய சொன்மாலை கொண்டே தீவினை போக வேலி தோறும் கருத்தால வாழைமே செங்கனிகள் தேன் சொரியும் கருப்பறியலூர். குறுந்தாய முல்லையிற்று கோல்வலையால் அவளோடும் கொகுடி கோயில் இருந்தானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. இருந்தானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே.
பொடியேறு திருமேனி பெருமானை பொங்கரவ கச்சையானை கடினாரும் பூம்பொய்கை கயல்வாளை குதிகொள்ளும் கருப்பறியலூர். கொடியேறி வண்டினமும் தண்டேனும் பண் செய்யும் கொகுடி கோயில் அடியேறு கழலானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. அடியேறு கழலானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பொய்யாத வாய்மையார் பொடி பூசி போற்றிசைத்து பூசை செய்து கையினால் எரியோம்பி மறை வளர்க்கும் அந்தணர்தம் கருப்பறியலூர். கொய்யுலா மலர் சோலை குயில் கூவ மயிலாலும் கொகுடி கோயில் ஐயனை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. ஐயனை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. செடிகொள் நோய் உள்ளளவும் தீவிலையும் தீந்தொழிய சிந்தை செய்மின் கடிகொள் பூந்தடமண்டி கருமேதி கண்படுக்கும் கருப்பறியலூர். கொடிகொள் பூ நுண்ணிடையால் கோல்வல்லையால் அவளோடும் கொகுடி கோயில் அடிகளை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. அடிகளை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பறையாத வல்வினைகள் பறைந்தொழிய பன்னாலும் பாடியாடி கரையாந்த கண்டத்தன் என் தோழன் முக்கண்ணன் கருப்பறியலூர். குறையாத மறைநாவர் குற்றேவல் ஒழியாத கொகுடி கோயில் உறைவானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. உறைவானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. சங்கேந்து கையானும் தாமரையின் மேலானும் தன்மை காணாம் கங்காந்த வார்சடைகள் உடையானை விடையானை கருப்பறியலூர். கொங்காந்த பொழிற்சோலை சூழ்கனிகள் பல உதிரும் கொகுடி கோயில். எங்கோனை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எங்கோனை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பண்டாழின் இசை முரல பன்னாலும் பாவித்து பாடியாடி கண்டார்த்தம் கண்குளிரும் கலிக்கமுகம் பூஞ்சோலை கருப்பறியலூர். கொண்டாடும் சமணரும் சாக்கியரும் புறங்கூறும் கொகுடி கோயில். என்றோலும் பெருமானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. என்றோலும் பெருமானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. களிமலிந்த தென்புலவர் கற்றோர் தம் இடர் தீர்க்கும் கருப்பறியலூர். கலைமலிந்த தென்புலவர் கற்போர் தம் இடர் தீர்க்கும் கருப்பறியலூர். குலைமலிந்த கோட்டெங்கும் மட்டொழுகும் பூஞ்சோலை கொகுடி கோயில். இலைமலிந்த மழுவானை மனத்தினால் அன்பு செய்து இன்பமெய்தி. மலைமலிந்த தோளூரன் வனப்பகையை பன்னுரைத்த வன்தமிழ்களே. மலைமலிந்த தோளூரன் வனப்பகையை பன்னுரைத்த வன்தமிழ்களே. பன்னுரைத்த வன்தமிழ்களே. திருச்சிற்றம்பலம். திருப்புகலூர் திரு தேவாரம். திருச்சிற்றம்பலம். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிலாம். பொய்மையாளரை பாடாதே என்றே புகலூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம். அம்மையே சிவலோகமாழ்வதற்கு யாதுமையுறவில்லையே.
அம்மையே சிவலோகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. மிடுக்கிலாதானை வீமனே விரல் விசையனே வில்லுக்கிவனென்று கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. பொடிகொள் மேனியம் புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். அடுக்கும் மேலமருலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. அடுக்கும் மேலமருலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. காணியேர் பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை. பூணி பூண்டுழ பொற்சிலம்பும் தன் புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆனியாயமருலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. ஆனியாயமருலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புரைவல்லேருடை புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். அரையனாயமருலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. அரையனாயமருலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. வஞ்ச நெஞ்சனை மாசழக்கனை பாவியை வழக்கில்லியை பஞ்ச துட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பொன்செய் செஞ்சடை புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். நெஞ்சில் நோயறு துஞ்சு போவதற்கு யாதுமையுறவில்லையே.
நெஞ்சில் நோயறு துஞ்சு போவதற்கு யாதுமையுறவில்லையே. நலமிலாதானை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே. குலமிலாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. புலமெல்லாம் வெறி கமழும் பூம்புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அலமராதமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. அலமராதமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. நோயனை தடந்தோலனே என்று நொய்ய மாந்தரை விழுமிய தாயன்றோ புலவோர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. போயுழன்று கண் குழியாதே என்று புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆயமின்றி போய் அண்டம் ஆள்வதற்கு யாதுமையுறவில்லையே. ஆயமின்றி போய் அண்டம் ஆள்வதற்கு யாதுமையுறவில்லையே. எல் விழுந்திடம் பார்க்குமாகிலும் ஈக்கும் ஈகிலனாகிலும் வல்லலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புல்லெல்லாம் சென்று சேரும் பூம்புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அல்லற் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதுமையுறவில்லையே. அல்லல் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதுமையுறவில்லையே. கற்றிலாதானை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே. முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரில்லை. பொத்திலாந்தைகள் பாட்டரா புகலூரை பாடுமே புலவீர்கள். அத்தனாயமருலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே.
அத்தனாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. தையலாறு கோர் காமனே என்றும் சால நல்வழகுடையனே கையுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரில்லை. தையலாறு கோர் காமனே என்றும் சால நல்வழக்குடையனே கையுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரில்லை. பொய்கையாவியின் மேதி பாய் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். ஐயனாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. ஐயனாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. செருவினே செழுங்கமலமோங்கும் தென் புகலூர் மேவிய செல்வனை. செருவினே செழுங்கமலமோங்கு தென் புகலூர் மேவிய செல்வனை. நரவம் பூம்பொழில் நாவலூர் வனப்பகையப்பன் சடையந்தன். நரவம் பூம்பொழில் நாவலூரன் வனப்பகைப்பன் சடையந்தன். சிறுவன் வன்றொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர். சிறுவன் வன்றொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர். அரவநாரடி சென்று சேர்வதற்கு யாதுமையுறவில்லையே. அரவநாரடி சென்று சேர்வதற்கு யாதுமையுறவில்லையே. யாதுமையுறவில்லையே. திருச்சிற்றம்பலம்.